கார்த்திக் தீபா சீரியல் பிப்ரவரி இருபத்தி நான்கு இன்றைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம தர்மலிங்கமும் ஜானகியும் சேர்ந்து ஐஸ்வர்யாவுக்கு முறை செய்கிறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம தீபா வந்து அவங்க அப்பா அம்மாவை பார்த்ததோட ரொம்ப சந்தோஷப்பட்டு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அப்போ நம்ம தர்மலிங்கம் சொல்கிறாரு, இது மாதிரி ஐஸ்வர்யா வந்து உண்டாயிருக்கான்னு சொன்னீங்கல்ல, ஸோ அவங்களுக்காக வந்துட்டு முறை செய்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யாவோட அம்மா சொல்கிறாங்க, ஆடு தானாகவே என்னைய வெட்டுன்னு வந்து நிற்கிது, இருக்குடி இவனுங்களுக்கு இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவோட அம்மா ராஜேஸ்வரியே போய் நிற்கிறாங்க. அப்போ தர்மலிங்கம் ஐஸ்வர்யாவை பார்த்து சொல்கிறாங்க, அம்மா நீ உண்டாயிருக்கன்னு கேள்விப்பட்டேன், உனக்காக தான் முறை செய்யலாம்னு வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யாவோட அம்மா ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? மீனாட்சி இந்த வீட்டுக்கு நூற்றி பத்து பவுன் போட்டுக்கிட்டு வந்தா, அதே மாதிரி என் பொண்ணுக்கு நான் நூற்றி பத்து பவுனு போட்டு கட்டி கொடுத்தேன். ஆனால் உன் பொண்ணை ஒரு கையிலையும் கால்லையும் ஒரு பித்தளை கூட இல்லாமல் நீ அனுப்பி வச்சுட்டு நீ எனக்கு முறை செய்ய போறியா? அதுவும் முறை செய்கிற தட்டை பாரு, வீணாக போன பழந்தான் இருக்குது. இதெல்லாம் யார் இந்த காலத்தில் முறை செய்வா? அறிவே இல்லை யாருக்கு யார் முறை செய்கிறதுன்னு அறிவில்லை போல் அப்படின்னு. அப்போ டக்குன்னு மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கார்த்திக்கு கால் பண்ணி ஹோல்டில் வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி அந்த ராஜேஸ்வரி என்னெல்லாம் பேசுகிறாங்களோ எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம தீபாவுக்கு கோவம் தாங்க முடியலை. இங்கே பாருங்கள், உங்களுக்கு முறை வேணும்னா எடுத்துக்கங்க, வேணும்னா விட்டுருங்க, அதை விட்டுட்டு இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு. அப்போ தர்மலிங்கம் சொல்கிறாரு, சரி நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இப்போதைக்கு இந்த முறையை மட்டும் வாங்கிக்கோங்க அப்படின்னு. அப்போ டக்குன்னு ஐஸ்வர்யாவோட அம்மா அந்த தாம்பலத்தை தூக்கி எறிஞ்சிட்றாங்க. அதே நேரத்தில் கார்த்தி வந்து நிற்கிறாரு. கார்த்தியை பார்த்ததோட ராஜேஸ்வரி ஷாக் ஆகுறாங்க. கார்த்தி போய் கேட்குறாரு, இங்கே என்னாச்சு அப்படின்னு. அப்போ தர்மலிங்கம் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை தம்பி, முறை செய்யலாம்னு வந்தேன், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, சரி இந்த தட்டு தாம்பலத்தையெல்லாம் தூக்கி எறியலாமா? நீங்கள் எப்படி இந்த வீட்டில் ஒரு சம்மந்தியோ அதே மாதிரி இவரும் ஒரு சம்மந்தி தான், கொஞ்சம் மரியாதையாக நடந்துக்கோங்க அப்படின்னு. அதே நேரத்தில் அபிராமி வராங்க. கீழே கிடக்கிறதையெல்லாம் பார்த்துட்டு அபிராமி கேட்குறாங்க, இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, முறை செய்யலாம்னு வந்தவங்களை அவமானப்படுத்திட்டாங்க, மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படின்னு. அப்போ அபிராமி வேறு வழி இல்லாமல் ராஜேஸ்வரியை பார்த்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது, நான் இந்த வீட்டில் பொண்ணை கொடுத்துருக்கேன்ல, கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. ராஜேஸ்வரி நேராக ரூமுக்கு போயிட்டு அந்த தீபாவுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்குற மாதிரி ஆகிருச்சு அப்படின்னு கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தர்மலிங்கத்தை கார்த்தி கொண்டு போய் வீட்டில் விடுறாரு. அப்போ தர்மலிங்கம் சொல்கிறாரு, நாங்கள் வந்த விஷயமே வேற தம்பி, தீபாவுக்கு தாலி பிரித்து கோக்கறலாம் அப்படின்னு கேட்குறதுக்காக வந்தோம், ஆனால் இப்படி ஆகிருச்சு அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இதை பற்றி நான் அம்மா கிட்ட பேசுகிறேன், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு. அப்புறமா வீட்டுக்கு மைதிலி வராங்க. மைதிலி கிட்ட நம்ம தர்மலிங்கம் நடந்ததை சொல்கிறாரு. இதை கேட்ட மைதிலி சொல்கிறாங்க, நான் இருந்திருந்தேன்னா நடந்ததே வேறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டு நேராக ராங் நம்பரில் ராஜேஸ்வரிக்கு கால் பண்ணி செமையை திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக அந்த தீபாவுக்கு தெரிஞ்சவ எவரோ எனக்கு கால் பண்ணியிருக்கா அப்படின்னு. மறுநாள் காலை நம்ம தீபாவை மாட்டி விடுறதுக்காக ஐஸ்வர்யா போயிட்டு தீபா கிட்ட மேங்கோ ஜூஸ் கேட்குறாங்க. நம்ம தீபாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற மேங்கோ ஜூஸை எடுக்க போகிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, இன்றைக்கி நீ சமயம் மாட்டினடி அப்படின்னு. அதோட எபிசோடை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். Thanks for வாட்சிங். Bye bye.